ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையானது கன்னி மரியாளின் தூய்மை மிகு பெயர் நாளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு பெயருக்கும் நாம் விழா எடுக்கின்றோம். அந்த ஆண்டவருடைய பெயருக்கு நிறைய பாடலும் இருக்கின்றது. இயேசு என்னும் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. இது போன்று நிறைய பாடல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு எவ்வாறு இருக்கின்றதோ அதே போன்று அன்னை கன்னி மரியாளுக்கும் இப்போது பல்வேறு விதமான பாடல்களை நாம் பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக அன்னை வேளாங்கண்ணி தாய் அவருடைய பெயரை வைத்து நிறைய ரீல்ஸ் பாடலை மக்கள் உருவாக்குவதை நாம் பார்க்கின்றோம். மக்கள் அனைவரும் இந்த வேளாங்கண்ணிக்கு நடைப்பயணமாக செல்லுகின்ற போதெல்லாம் அன்னை கன்னி மரியாளின் அந்த நாமத்தை, அன்னை கன்னி மரியாளின் அந்த பெயரை நிறைய மக்கள் பல்வேறு விதமான பெயர்களால் உச்சரித்து கொண்டே செல்வதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களை, இயேசுவின் நாமம் இனிதான நாமம். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழ் உலகோர் மேல் உலகோர் அனைவரும் மண்டியிடுவர் என்று சொல்வது போல அன்னை கன்னிமரியாளின் பெயரை சொல்கின்ற போதும் அன்னை கன்னிமரியாளின் பெயருக்கு அன்பு இருக்கின்றது, அன்னை கன்னிமரியாளின் பெயருக்கு அருள் இருக்கின்றது, அன்னை கன்னிமரியாளின் பெயருக்கு அமைதி இருக்கின்றது. இயேசு என்னும் பெயரை சொல்கின்ற போது அனைவருக்கும் மாட்சிமை உண்டாவதாக, விண்ணுலகில் பூவுலகில் இருப்பவர் அனைவருக்கும் மீட்பு உண்டாகுக என்று சொல்வது போல அன்னை கன்னிமரியாளின் பெயரை சொல்கின்ற போது அனைத்து விதமான தீய சக்திகளும் நம்மை விட்டு நீங்குவதாக சொல்கின்றோம். புனித எரேமியாஸ் அவர்கள் இவ்வாறாக அழகாக சொல்வார். அன்னை கன்னிமரியாள் கடலின் ஒரு துளி என்று சொல்லுவார். கடலிலே இருக்கின்ற அந்த தண்ணீரிலே ஒரு துளிதான் அன்னை கன்னிமரியாள் என்று மிகவும் அழகாக சொல்லுவார். ஆக அந்த ஒரு துளியிலே எவ்வளவு தேன் இருக்கின்றது, அந்த ஒரு துளியிலே எவ்வளவு அமிர்தம் இருக்கின்றது, அந்த ஒரு துளி என்கின்ற அன்னை கன்னிமரியாள் நாமத்திலே எவ்வளவு தாழ்ச்சி இருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பார்க்க நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது.
மேலுமாக திருப்பாடல் ஆசிரியர் மிகவும் அழகாக சொல்லுவார், ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று அன்னை கன்னி மரியாள் எவ்வளவு சுவையானவள் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அவரை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம், அவரை சுவைத்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, மேலுமாக பிரிஜித் அம்மா, புனித பிரிஜித் அம்மா அவர்கள் இவ்வாறாக சொல்லுவார், அவருடைய காட்சிகளிலே எந்த நேரத்தெல்லாம் தீய ஆவி வருகின்றதோ அதை அன்னை கன்னி மரியாள் என்கின்ற பெயரை உச்சரிக்கின்ற போது அந்த அசுத்த ஆவி, தீய ஆவி அவரை விட்டு நீங்குவதாக சொல்லுகின்றார். ஆக அன்னை கன்னி மரியாளின் பெயருக்கும் தீய சக்திகளும் அஞ்சு ஓடுகின்றது என்பதை மிகவும் அழகாக புனித பிரஜித் அம்மா அவர்கள் சொல்லுவார். புனித அம்புரோஸ் அவர்கள் மிகவும் அழகாக சொல்லுவார், மரியாளின் நாமம் நான் உச்சரிக்கின்ற போது அதை என்னை பல்வேறு விதமான நோய்களிலிருந்து நீக்கும் ஒரு தைலமாக நான் அன்னை கன்னி மரியாளை பார்க்கின்றேன். மரியாள் என்கின்ற பெயரை நான் உச்சரிக்கின்ற போதே நான் அனைத்து விதமான நோயிலிருந்து விடுபடுகின்றேன் என்று மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இன்று அன்னை கன்னி மரியாளின் பெயரை தாங்கியிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். அன்னை கன்னி மரியாள் அவர்கள் நம்மை என்றும் தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அன்னை கன்னி மரியாளின் பெயரை நாம் ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கின்ற போது நமக்கு தெம்பு கிடைக்கின்றது. நமக்கு நம்முடைய ஆன்மாவுக்கு அவர் உணவாக பரிந்தளிப்பவராக இருக்கின்றார். அன்னை கன்னி மரியாள் எவ்வாறு பரிந்து பேசினாரோ கானாவூர் திருமணத்திலே, அதே போன்று நாம் பல்வேறு விதமான நோயில் இருக்கின்ற போது, இன்னலில் இருக்கின்ற போது, துயரத்தில் இருக்கின்ற போது, துக்கத்தில் இருக்கின்ற போது அன்னை கன்னி மரியாளின் பெயரை சொல்லி, அன்னை ம கன்னி மரியாளின் நாம பெயரை சொல்லி உச்சரிக்கின்ற போது நமக்கு அனைத்து விதமான நோய்களும் விடுபடும் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். அன்னை கன்னி மரியாள் என்று நம்மோடு இருந்து நமக்காக பரிந்து பேசுபவராகவும், நமக்கு சுகம் கொடுப்பவராகவும், நமக்கு குணம் கொடுப்பவராகவும் தொடர்ந்து மன்றாடுவோம். அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்குவிட்டோம். ஆமீன்.